ராணிப்பேட்டை மாவட்டம் பணப்பாக்கம் தொழில் பூங்காவில் டாடா நிறுவனத்திற்கு அடிக்கல் நாட்ட தமிழ்நாடு முதலமைச்சர் வருகையை முன்னிட்டு பாதுகாப்பு நடவடிக்கை குறித்து டிஐஜி தேவராணி ஆய்வு. ராணிப்பேட்டை மாவட்டம் நெமிலி அடுத்த பணப்பாக்கத்தில் 1213 ஏக்கர் பரப்பளவில் தொழில் பூங்கா அமைய உள்ளது. இதில் முன்னணி நிறுவனமான டாடா மோட்டார்ஸ் நிறுவனம் ரூபாய் 9000 கோடி மதிப்பீட்டில் ஜாக்குவார் மற்றும் லேண்ட் ரோவர்ஸ் ஆகிய முன்னணி கார்கள் தயாரிக்கும் ஆலை அமைய திட்டமிட்டு அதற்கான ஒப்பந்தம் பணிகள் தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் முன்னிலையில் கையெழுத்திடப்பட்டுள்ளது. இந்நிலையில் வரும் 28ஆம் தேதி பணப்பாக்கம் சிப்காட்டில் டாடா நிறுவனத்திற்கு அடிக்கல் நாட்ட தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வருவதை ஒட்டி அதற்கான பணிகள் தீவிரமாக நடைபெற்று வருகிறது. இதனைத் தொடர்ந்து டிஐஜி தேவராணி தலைமையில் ராணிப்பேட்டை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் கிரின் ஸ்ருதி, வேலூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் மதிவாணன், காஞ்சிபுரம் காவல் கண்காணிப்பாளர் சண்முகம், திருவள்ளூர் காவல் கண்காணிப்பாளர் சீனிவாசவேலு ஆகியோர் ஆய்வு மேற்கொண்டனர். அப்போது முதலமைச்சர் வரும் சாலை பகுதி மற்றும் நிகழ்ச்சி நடைபெறும் இடம் நேரில் ஆய்வு செய்து பாதுகாப்பு நடவடிக்கைகள் குறித்து அதிகாரியிடம் கேட்டறிந்து ஆய்வு செய்தனர். நெமிலி அடுத்த பணப்பாக்கம் சிப்காட் பகுதியில் அடிக்கல் நாட்ட தமிழ்நாடு முதலமைச்சர் வருகையால் பணிகள் தீவிரம். நேரில் டிஐஜி தேவராணி ஆய்வு.